வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமானால் திருவண்ணாமலையில் தடுத்தாட்கொள்ளப்பட்ட அருணகிரிநாதர் திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள செந்தில்நாதன் மீது எண்பத்தி மூன்று திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். ஒவ்வொரு திருப்புகழ் பாடலும் ஒரு அற்புத படைப்பு என்றாலும் என் மனத்தை மிகவும் கவர்ந்த சில பாடல் பகுதிகளை கதம்பமாக இணைத்துள்ளேன். ஒவ்வொரு படைவீட்டின் திருப்புகழ் பாடல்களிலும் இருந்து சில பகுதிகளை இவ்வாறு இணைத்து திருப்புகழ் கதம்பம் படைக்கத் தோன்றிய எண்ணத்தின் முதல் படி திருச்செந்தூர் திருப்புகழ் கதம்ப மாலை. வேலும் மயிலும் சேவலும் துணை. எனது உயிரை எடுக்கும் பொருட்டு யமன் என்னை நெருங்கி வரும்போது அஞ்சாதே என்று கூறிய வண்ணம் மயில் மீது வந்து அந்த யமனிடம், இவன் நமக்கு மிகவும் வேண்டிய மனிதன், நம்முடைய அன்பன் என்று சொல்ல வந்து அருள்வாயாக என்று வேண்டும் திருச்செந்தூர் திருப்புகழ். அந்தகனும் என எடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியொடுகந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. அந்தகனும் என எடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியொடுகந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே, நமதன்பன் என மொழிய வருவாயே, வருவாயே. அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அறிவு கொண்டு உன்னை அறிந்து உனது இரு தாள்களையும் வணங்கும் அடியார்களின் துயரை களைபவனே என்று போற்றும் திருச்செந்தூர் திருப்புகழ். மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா, மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவாலறிந்துன் இருதாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அறிவாலறிந்துன் இருதாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே, அலைவாயுகந்த பெருமாளே. மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே, மாமணி நூபுர சீதளத்தாள் தனிவாழ்வுரை ஈவதும் ஒரு நாளே. தீவினை மூடியுள்ள நோயும் பிணியும் கொண்ட அடியேனை உண்மையிலாத என்னை இகழ்ந்து நீ ஒதுக்காமல் சிறந்த மணிகளால் சிலம்புள்ள உன் பாதங்களை ஒப்பற்ற வாழ்வான முக்தியை யான் பெற தந்து உதவும் ஒரு நாளும் எனக்கு வாய்க்குமோ என்று முருகப்பெருமானை வேண்டும் திருச்செந்தூர் திருப்புகழ். மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே, மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதளத்தாழ்த்தனி வாழ்வுரையீவதும் ஒரு நாளே. மாமணி நூபுர சீதளத்தாழ்த்தனி வாழ்வுரையீவதும் ஒரு நாளே, ஒரு நாளே. கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. கண்டு மனம் ஒன்றுபட கடம்ப மாலையும் அழகிய மணிமுடிகளும் தாமரை மலர் போன்ற சிவந்த கைகளும் சூரனை அழித்த வேலும் பன்னிரு கண்களும் ஆறு திருமுகங்களும் நில ஒளியும் என் கண்கள் குளிரும்படியாக என் முன் வந்து தோன்ற மாட்டாயோ என்று அருணகிரியார் வேண்டும் திருச்செந்தூர் திருப்புகழ். கண்டுரகடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. நடனமாடும் உன்னுடைய அழகிய திருப்பாதங்கள் திருச்செந்தூர் ஆகிய இந்த பதியிலும் என் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தனாகிய மன்மத சொரூபனே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்த முன் கொஞ்சி நடனங்கொள்ளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்த முன் கொஞ்சி நடனங்களும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமணி கும்பிடும் தம்பிரானே, கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் எயிரு வேதனையும் இளமைந்தர் உடைமை கடனேது என முடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேண்டும். வந்த நோய்களும் அவற்றினிடையே ஒரு வைத்தியனும் உடல்படும் வேதனையும் சிறு பிள்ளைகள் சொத்து எவ்வளவு கடன் எவ்வளவு என்று விடாது கேட்டுத் தொலைக்கவும் மிக்க துயரம் கொண்டு மனைவி அழுது விழவும் யமதூதர்கள் வந்து நின்று உயிரை காக்க போராடவும் மலம் கட்டுப்பாட்டு இன்றி ஒழுகவும் உயிர் மங்கும் அந்த கடைசி நேரத்தில் முருகா நீ விரைவில் மயில் மீது வரவேண்டும். வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் இரு வேதனையும் இளமைந்தர் உடைமை கடனேது என முடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்தாசுரர் கிளை வேரோடும் அடிய அடு தீரா.
திங்கள் அரவு நதி சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே பெருமாளே. உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. உனது உயர்ந்த கருணையால் வரும் பேரின்பக் கடலில் மூழ்கி உன்னை நான் எனது உள்ளத்தில் அறியக்கூடிய அன்பினை தந்தருள்வாயாக என்று போற்றும் திருச்செந்தூர் திருப்புகழ். உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்துழலாதே. உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல் வனசகுர மகளை வந்தித்தனைவோனே. கயிலை மலை அணைய செந்திற்பதி வாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே பெருமாளே.